Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சி, நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அந்த நிர்வாகத்தோடு நான் நல்ல நட்புணர்வோடு இருக்கிறேன். அந்த நிர்வாகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் மாப்பு குச்சியில் அந்த இது குளுக்கோஸ் வாட்டர் பாட்டிலை தொங்க விட்டுருக்காங்கன்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. குளுக்கோஸ் பாட்டிலில் இதே ரெண்டு நாளுக்கு முன்னாடி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு பெண் பிடித்து கொண்டிருப்பதை போல ஒரு படத்தை, இது ஒரு ஸ்டாண்டு, ஒரே ஒரு இரும்பு கம்பிங்க அது, அந்த கம்பியில் இதை தொங்க விட்டுருப்பாங்க. பொதுவாக அந்த கம்பியை அப்படி தள்ளி விட்டுட்டு அன்றைக்கி ஒருத்தர் வீடியோ எடுக்கிறதுக்காகவே ராயப்பேட்டைக்கு போய் ஒரு பொண்ணு கையில் கொடுத்துட்டு இதை நீ பிடிச்சி நில்லுமான்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்காரு. இப்போ அவரை தேடி நிற்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. இது மாதிரி கீழ்த்தரமாக ஒரு வீடியோவை எடுத்து அதை சமூக வலைதளங்களில் பதிவிடுறாங்க. சமூக வலைதளத்தில் பதிவிட்ட உடனே தொலைக்காட்சி நிர்வாகங்கள் பெரிய நிர்வாகங்கள், மிகப்பெரிய நிர்வாகம், ஒவ்வொருத்தருக்குமே எடிட்டர் இருக்காங்க, அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸு, அது மாதிரி ஏரியாவில் வர ரிப்போர்ட்டர்ஸ்னு ஒரு பெரிய நிர்வாகம். இந்த மாதிரி ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு செய்தி வருதுன்னா அது உண்மையான செய்தியாக இருந்தால் போடக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். உறுதியாக விமர்சனங்களை இந்த அரசு எப்போதும் ஏற்கும். கொஞ்சம் விசாரிச்சுட்டு போடணும். ராயப்பேட்டையில் நடந்த இந்த செய்தி உண்மையா இல்லையான்னு தெரியாமையே நிறைய டிவியில் அரசு மருத்துவமனையின் அவலம் பாருங்கள், ஒரு பெண் வந்து இந்த இது இந்த குளுக்கோஸ் இதை வச்சு பிடிச்சி நிற்கிறாங்கன்னு ஒரு செய்தியை போட்டாங்க. அதுக்கப்புறம் அதை நாங்கள் சொல்லி இப்போ அவர் பேரில் கம்ப்ளைண்ட் எடுத்து சொல்லி எடுக்க சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய வாட்டி நடந்துச்சு. தென்காசியில் ஒரு மருத்துவமனையில் ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை ஒரு தூய்மை பணியாளர் போய் தொடச்சிருக்காங்க. ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு மோஷன் போனதை தொடச்சதை தூய்மை பணியாளர் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு ஒரு செய்தி போட்டாங்க ஒரு டிவியில். அதுவுமே ரெண்டு நாளாக ஓஹோன்னு போச்சு. உங்கள் ரேட்டிங்காக அரசு மருத்துவமனையின் தரத்தை குறைத்து விட வேண்டாம் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி தான் நேற்றுக்கு காஞ்சிபுரத்தில் போய் மாப்பு குச்சியில் குளுக்கோஸ் பாட்டில் தொங்க விட்டுருக்காங்கன்னு போட்டாங்க. அந்த குச்சியை அந்த படத்தை நீங்களே பார்த்தாவே நல்லா தெரியும். அதுக்கு ஒரு ஸ்டில்லாம் போட்டிருக்காங்க அந்த தொலைக்காட்சி, அரசு மருத்துவமனையின் அவலம் பாருங்கள்னு. அந்த ஃபோட்டோ வேணால் உங்களுக்கெல்லாம் கூட அனுப்புகிறேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாப்பு குச்சியே இல்லை. அது என்னென்னா உடனடியாக நான் டிஎம்எஸ் அனுப்பி விசாரிக்க சொன்னேன். ஒரு பெட்டுக்கு வந்து இந்த மலேரியா சீசன் டெங்குக்கெல்லாம் என்ன பண்ணுறோன்னா கொசு வலை கட்டுவோம். ஒவ்வொரு பெட்டுக்கும் கொசு வலை கட்டுவோம். இந்த கொசு வலைக்கு நாலு பக்கம் நாலு கம்பி நிற்கும், அதில் தான் கொசு வலை தொங்கும். அந்த நாலு கம்பியில் ஒரு கம்பியில் தான் அந்த குளுக்கோஸ் பாட்டிலை முடிஞ்சு போய் பக்கத்து பெட்டில் இருக்கிற குளுக்கோஸ் பாட்டில் முடிஞ்ச உடனே இதை எடுத்து இதில் மாட்டிட்டு அடுத்த பாட்டில் முடிக்கிறதுக்குள்ளே ஒருத்தர் வீடியோ எடுத்துருக்காரு. அது இந்த கட்டிலில் இருக்கிற கம்பியில் தொங்குறத போய் தொடப்பு குச்சி மாவு வந்து தொடப்பு தொடப்பத்தில் இருக்கிற மாவுல கட்டி தொங்க விட்டாங்க, அரசு மருத்துவமனையின் அவலம் பாருங்கன்னு செய்தி போடுறாங்க. அந்த செய்தியை பார்த்துட்டு நேற்றுக்கு ஆங்கில தினசரியெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இது எவ்வளோ ஒரு சமூக வலைதளத்தில் வந்த ஒரு ஒரு சின்ன குறைன்னு சொல்ல மாட்டேன். அவங்க வேணும்னு விஷமத்தனமாக அரசு மருத்துவமனைகளை கேவலப்படுத்தணும்னு பண்ணுற ஒரு செய்தி. இந்த செய்தி வெளியிடும் போது ப மூத்த ஊடக ஊடக நிறுவனங்கள் பத்திரிகைகள்லாம் விசாரிச்சுட்டு அந்த ஆஸ்பத்திரி தீன் கையில் ஃபோன் போட்டு கேட்கலாம். தீன் கிடைக்கலையா அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃபீஸர்ஸ் கேட்கலாம், டிடி கேட்கலாம், ஜேடி கேட்கலாம். அவங்களையும் கே கிடைக்கலையா டிஎம்இ கேட்கலாம். டிஎம்இ கிடைக்கலையா செக்ரட்டரியை கேட்கலாம். செக்ரட்டரி கிடைக்கலையா எப்பவும் ஃபோன் எடுக்கிற என்ன கேட்கலாம், என்ன கேட்கலாம்.
உங்களை அதான் உங்களுக்கு.
நான் இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனோட அலையிறேன், என்ன கேட்டால் நான் பதில் சொல்ல போகிறேன். அது உடனே அரசு மருத்துவமனையின் அவலம்னு ஒரு செய்தியை போட்டு அரசு மருத்துவமனையின் தரத்தை குறைப்பதற்கும் அரசு மருத்துவமனையின் அசுர வேகத்தை தடுப்பதற்கும் முனைவதற்கு என்ன காரணம் என்றே தெரியவில்லை. அன்பு கூர்ந்து விசாரித்துவிட்டு நடவடிக்கை எடுங்கள்.